கோயில் கருவறையில இளையராஜா அவர்களை உள்ள விடக்கூடாதுன்னு நீங்க ஒரு ட்வீட் போட்டிருந்தீங்க. ஆனா அவரே அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஈவினிங் ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அது எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது இளையராஜா, இசைஞானி இளையராஜா அவர்களை வந்து கோயில் கருவறைக்குள் தடுக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி தொலைக்காட்சிகளில் வந்த செய்தியின் அடிப்படையில் தான் என்னுடைய கருத்தை நான் பதிவு செஞ்சேன். என்னுடைய கருத்து என்பது வந்து நான் ஒரு இறை நம்பிக்கையாளர். எனக்கு ஒரு பொது கருத்து எப்பயுமே இருக்குது. அந்த கருத்து என்னென்னா, இந்த பிரபஞ்சத்தையும் இந்த மனிதர்களையும் கடவுள் படைத்தது உண்மையாக இருந்தால் மனிதர்கள்ட்ட பாகுபாடு கடவுள் பார்க்கக்கூடாது. மனிதர்களிடம் பாகுபாடு பார்ப்பவர் கடவுளாக இருக்கவே முடியாது. அதை வந்து இந்து மதம் சொல்லுது, இஸ்லாம் மதம் சொல்லுது, கிறிஸ்தவ மதம் சொல்லுது, அதெல்லாம் கிடையாது. எந்த மதம் சொன்னாலும் தவறு தவறுதான்ற அடிப்படை கொள்கையில், அந்த கொள்கையில் நான் உறுதியாக இருக்கேன். அந்த அடிப்படையில் தான் என்னுடைய கருத்தை நான் பதிவு செஞ்சேன். நாட்டின் முதன்மை அமைச்சராக இருந்தாலும், இந்த தேசத்தின் முதல் குடிமகனாக இருந்தாலும், இசைஞானியாகவே இருந்தாலும் ஒரு சமத்துவம் இல்லாமல் இருக்குது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து.
வணங்கான் வந்து நாளைக்கு ஆடியோ லான்ச் பண்றாங்க.
என்னென்ன உங்களோட கருத்து
அவருடைய இருபத்தஞ்சாவது செலிப்ரேஷனும் அதுல நடக்க போகுதுன்றாங்க. ஸோ நீங்க அவருடைய இதுவா முக்கிய ப- ப- பங்கு வகிச்சிருக்கீங்க. உங்களுக்கு அழைப்பிதழ் கொடுத்துருக்காங்களா?
ஆ அழைப்புதல் கொடுத்துருக்காங்க. வாழ்த்துக்கள், என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் எப்பொழுதுமே இருக்குது.
போறீங்களா நாளைக்கு?
அதை நாளைக்கு முடிவு பண்ணுவோம். வாழ்த்துக்கள்.
சார்? அல்லு அர்ஜுனோட விஷயத்துல உங்களோட கருத்து என்ன? அல்லு அர்ஜுனை கைது பண்ணியிருக்காங்க, ரசிகர்கள் கூடுனதுக்காண்டி அங்க வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஹீரோ கைது பண்றது வந்து எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதெல்லாம் சார், ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு, அதனால் ஒரு கைது, அது வழக்கமான சட்ட நடவடிக்கையை தான் மேற்கொண்டதாக நான் பார்க்குறேன். நான் அதுக்குள்ளே அரசியல் இருக்குது, ஒருத்தர் வீழ்த்துவதற்காக ஒருத்தர் கைது பண்ணாங்க அப்படின்னா பார்க்கல. என்னை பொறுத்த மட்டும் நான் சொல்கிறது, இழந்த அந்த பெண்ணினுடைய குடும்பத்தினர் படுற கஷ்டம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப கொடுமையாக இருக்கும். அப்போ நமக்கு தான் அந்த சிந்தனை வேணும். இது போல் நடிகர்கள் அதிகம் கூடுகிற இடத்துக்கு ஒரு திரைப்படத்துக்காக போய் தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்வது என்பது ஏற்புடையதா? அவங்க நிறுத்த மாட்டாங்க. அதுங்க வியாபாரம். ஒரு பேன் இண்டியா மூவி எடுத்துகிட்டு பல இடங்களுக்கு வியாபாரம் செய்ய போகிறவங்க இது மாதிரியான நிறைய பண்ணிட்டு தான் இருப்பாங்க. நம்ம அந்த இடத்துக்கு போகணுமா, நம்ம அந்த கூட்டத்தில் போய் அந்த படத்தை பார்க்கணுமா, இப்படி உயிரை மாய்த்துட்டு வந்து நிற்கணுமா, குடும்பத்தை அனாதை ஆக்கணுமான்னு கூட்டத்துக்கு போகிறவங்க தான் யோசிக்கணுமே தவிர, இதில் நம்ம போய் அல்லு அர்ஜுன் அவர்களுக்கு கருத்து சொல்கிறதுக்கு அது சரியாக இருக்காது.
சார் சார் ஒரு லாஸ்ட் ஒரு கொஸ்டின் வந்து, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா போஸ் வெங்கட் அவர் வந்து விஜய் ரொம்ப தாக்கி பேசியிருக்காரு. வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு படத்தில் வந்து துணிவு படம் வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு ஒன்று ஒரு இதுல ஆக்சிடென்ட் அது வந்து விஜய் படத்தை தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போஸ் வெங்கட் அவர் வந்து ரொம்ப குற்றச்சாட்டாக எடுத்துருக்காரு. அவரும் ஒரு டேரக்டர், அவர் ஹீரோ தான் அவர் வந்து.
அது இல்
அது எதுக்கு விஜய் மேலே டார்கெட் கொடுத்தாரு?
அவர் திமுகவில் இருக்காரு, அதனால டிவிகே மேலே குற்றச்சாட்டை வைக்கிறார். அப்படி தான் நம்ம எடுத்துக்க முடியுமே தவிர, இங்க பாருங்க, எல்லா கட்சிகளையும் விமர்சிக்கிறதுக்கு நமக்கு உரிமை இருக்குது. ஆளுகின்ற திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், எல்லா கட்சிகளையும் விமர்சிக்கலாம். அந்த விமர்சனத்தில் ஒரு நியாயம் இருக்கணும், ஒரு தரம் இருக்கணும். தரம் தாழ்ந்த விமர்சனமோ கருத்தியல் இல்லாத விமர்சனமோ ஒருவரை திட்டுவதாலேயோ நம்ம ஜெயிச்சிட்டோம்னு நினச்சோம்னா அது நம்மளை நாமளே ஏமாத்திக்கிற மாதிரி.
அப்போ டிஎம்கே ஃபுல் சப்போர்ட் இருக்கிறதுனால தான் அவர் அந்த மாதிரி பேசுறாருங்களா?
அப்படி சொல்ல முடியாதுல்ல. கட்சி தலைமை என்ன முடிவெடுக்குதுன்னு பார்க்கணும். தெரியாது, யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணால் அவர் கட்சி மீது நடவடிக்கை கூட எடுக்கலாம், அப்படி நம்ம சொல்ல முடியாது.
எனக்கு கூத்தாடி என்ற வார்த்தையும் அவர் மென்ஷன் பண்றாப்புல. ஏன்னா அவரும் ஒரு ஆக்டர் தானே வந்து அவர் சொல் சொல்லியிருக்காருங்களே சொல்லியிருக்காருங்களா?
அவர் சொன்னாரா கூத்தாடின்ற வார்த்தையை? அவர் சொன்னது மாதிரி எனக்கு நினைவில்லை.
அவர் சொல்ல சார், விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த.
ஆ இவாருங்க, கூத்தாடின்றது வந்து அவர் கேவலமான ஒரு சொல் கிடையாது. அது அவர் மேடையிலே சொல்கிறாரு, தன்னுடைய முதல் மாநாட்டு மேடையிலேயே விஜய் அவர்கள் சொல்கிறாரு. அப்படி பார்த்தா இந்த நாட்டை அறுபது ஆண்டு காலம் கூத்தாடிகள் தான் ஆண்டிருக்காங்க. அதனால நம்ம வந்து அப்படி சொ அதை கொச்சையான வாதமாக ஏற்க வேண்டிய அவசியம் இல்லை நான் நினைக்கிறேன். நான் கூத்தாடின்னு அந்த வார்த்தையை சொல்லி நீங்கள் கொச்சைப்படுத்த வேண்டியதில்லை. அந்த வார்த்தையும் அவ்வளவு தவறான வார்த்தையாக நான் பார்க்கல. அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிற வேண்டியதுதான்.
Thanks. Okay.